நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம் இந்த பிடிவில் பென்ஷன் வாங்கும் எழுபது எழுபத்தி ஐந்து வயது மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி சலுகை குட் நியூஸ் என்ன வகையான நல்ல தகவல் மகிழ்ச்சியான தகவல் மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் வயதின் அடிப்படையில் குறிப்பாக எழுபது மற்றும் எழுபத்தி ஐந்துக்கு வயதிற்கு மேற்பட்ட பென்ஷனர்கள் ஓய்வூதியதாரர்கள் எந்த வங்கியில் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு வழிமுறைகள் என்ன என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது என்பது பற்றி முழு உரங்களும் திரும்பி பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போக முடியாது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பக்கத்தில் இருக்கு பெல்பட்டி யூஸ் பண்ணுங்க அப்போதான் நம்ம அடுத்த தடைக்கூடிய எல்லா வயது டேராக கிடைக்கும் ஓய்வூதியம் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு அவ்வப்போது புதிய சலுகை சார்ந்த அறிவிப்புகளும் ஓய்வூதியம் உயர்வு ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி வங்கியில் ஓய்வூதியர்களுக்கு கடன் சலுகை புதிய நடைமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை சார்ந்த தகவல் வெளியாகியுள்ளன ஒவ்வொரு வருடமும் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது இதனை சமாளிக்க மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலை நிவாரணம் டிஆர் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது அகவிலைப்படி டி அகவிலை நிவாரணம் டிஏ மற்றும் டிஆர் வழங்குவதன் நோக்கம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் செலவு அதிகரிப்பை ஈடு செய்யும் இருப்பினும் கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக ஓய்வூதியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ செலவுகள் உட்பட பல்வேறு பண உடனடி பணத்தேவைகள் ஏற்பட்டது இதனை சமாளிக்க அவர்கள் வங்கிகளில் கடன் பெற்று வருகிறார்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது வங்கிகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்காக புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்கள் பெரும் பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகை தீர்மானிக்கப்படுகிறது எழுபது வயதிற்குட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாயும் கடன் பெறலாம் ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு வரை பதினெட்டு மடங்கு வரை கடனாகப் பெறலாம் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து வயது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம் எழுபத்தி ஐந்து வயதை தாண்டிய ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் அல்லது பென்ஷன் பணத்தில் பன்னிரெண்டு மடங்கு கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம் ஓய்வூதியதாரர்கள் கடன் தொகையை ஐந்து ஆண்டுகளுக்குள் திரும்ப செலுத்த வேண்டும் எழுபத்தி ஐந்து வயதை தாண்டியவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திரும்ப செலுத்த வேண்டும் இந்த தகவல்கள் பற்றி சலுகைகள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இதில் தான் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாரோவ் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் பெல் பெல்பட்டியும் பிரிஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அப்போ அப்படி கூட்டி எல்லாப்படிங்க டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்